சில நேரம் நம்மளோட மனசு எதுக்குன்னே தெரியாது, ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியாது, எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, எனக்கு அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நான் சாமி கும்பிடுவேன். சாமி கும்பிட்டா அந்த எல்லா ஞாபகங்களுமே போய் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே கிடைக்கும். இந்த மாதிரி தான் நான் எப்போதுமே சாமி கும்பிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பீங்கான் பவுல் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட வெத்தலை கொடி ரொம்ப நிறையவே இருக்குது என் வீட்டில். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்பேன். கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பீங்கான் பவுலில் அல்லது வேறு ஏதோ ஒரு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம சாமிக்கிட்ட வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஒரு வாரத்தில் அந்த வேர் விட்டு இன்னும் நிறைய வளர ஆரம்பிச்சிரும். அதை கொண்டு போய் திரும்ப மண்ணில் புதைச்சி வச்சுட்டு திரும்ப கட் பண்ணி வச்சு அந்த மாதிரி நிறைய வளர்ந்துட்டே இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பன்னீர் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கலாம். முன்னாடியே நான் தண்ணி வச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டேன். இப்போ சாமி படத்துக்காக மட்டும் பன்னீர் தெளித்து விட்டுக்கிட்டேன். பன்னீர் தெளித்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டுக்கிட்டேன். அரிசி மாவில் கோலம் போட்டோன்னா அந்த கோலம் ஃபுல்லாக காலையில் இருக்காது. ஏன்னா நிறைய எறும்புகள் வந்து அதை சாப்பிட்ரும் அந்த அரிசி மாவில் போடுறது. எப்போதுமே நான் அரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி அரிசி மாவில் தான் எப்போதுமே நான் கோலம் போடுவேன். இந்த மாதிரி வெத்தலைக்கு பக்கத்துலேயே நம்ம சமயபுரத்து அம்மனை வச்சுக்கலாம். இந்த மாதிரி அர்ச்சனை போட்டு தட்டு விளக்கு தட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்போதுமே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வெத்தலையில் தான் விளக்கு வைப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அச்சதை போட்டு நம்ம காயின் வச்சு நம்ம விளக்கு வச்சுக்கலாம். எப்போதுமே சும்மா நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது, இந்த மாதிரி வச்சு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் 5 விளக்கு ஏற்றுவேன். கீழே 1, மேலே 2, அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு வெளியில் ஒரு விளக்கு சேர்த்து 5 விளக்கு நான் ஏற்றுவேன். இந்த மாதிரி மகாலட்சுமி அம்மன் கிட்ட காயின், மஞ்சள், குங்குமம் எப்போதுமே வச்சுருங்க. அது ரொம்பவே நல்லது நமக்கு. இந்த மாதிரி சாமி முன்னாடி வச்சுருங்க. மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோ தனியாக என்கிட்ட இல்லை, அதனால நான் எல்லா படத்தோடையும் சேர்ந்து இருக்கிறதுல தான் வச்சுருக்கேன். இனிமே தான் நான் தனியாக வாங்கணும். ஏன்னா நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். இனிமேல் சொந்த வீடு கட்டினா கண்டிப்பாக எல்லாமே தனியாக வாங்கி நான் ஏற்றுவேன் இந்த மாதிரி. இப்போ சமயபுரத்தம்மனுக்கு வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கலாம். பூவும் சேர்த்து வச்சுக்கலாம். கரெக்டாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால 6 மணிக்கு கரெக்டாக விளக்கேற்றிடலாம். 6 மணி ஆனோன்னே நம்ம விளக்கேற்றிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க. 6 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் விளக்கேற்றிடுறேன். விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சிட்டோம்னாலே நம்ம மனசில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு தெரியும். இது பார்த்துருங்க, ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்றதுல அவ்வளோ சந்தோஷம் நிம்மதி எல்லாமே எனக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கடவுளோட அருளால் எல்லாரும் எப்போதுமே நல்லா இருப்போம், நாமளும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்னு வேண்டிப்போம்.